திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். மகாளய பட்சம். மகாலயம் என்றால் கூடுதல் அல்லது ஒன்று சேர்தல் என்று அர்த்தம். பட்சம் என்றால் 15 நாட்கள். மறந்து போனவர்களை மகாலயத்தில் ஒன்று சேர் என்பது பழமொழி. இந்த ஆண்டு மகாளய அமாவாசை 18/9/2024 தொடங்கி 2/10/24 முடிகிறது. இந்த 2/10/24 முடிகிற நாள்தான் மகாளய அமாவாசை ஆகும். இந்த 15 நாட்களுக்கு முன்னோர்கள் நம் இல்லத்திற்கு வந்து நம்முடன் இருந்து நம்மை வாழ்த்துவார்கள் என்பது ஐதீகம். அவர்களை திருப்திப்படுத்த, சந்தோஷப்படுத்தி வாழ்வில் பல நல்ல பலன்களை பெற இந்து தர்மத்தின்படி ஒவ்வொருவரும் இந்த நாட்களில் என்ன செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்பதை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். செய்யக்கூடாதது: முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, தாம்பத்திய உறவில் ஈடுபடக்கூடாது, விருந்து கேளிக்கை கொண்டாட்டங்களில் ஈடுபடக்கூடாது, மங்கள காரியங்களில் ஈடுபடக்கூடாது, புதிய பொருட்கள் ஆடை அணிகலன்கள் வாங்கக்கூடாது, வாசலில் கோலம் போடக்கூடாது, அப்படியே கோலம் போட்டாலும் வெள்ளை நிறத்தை பயன்படுத்தக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாது, வெங்காயம் பூண்டு உணவில் சேர்க்கக்கூடாது. செய்ய வேண்டியவை: தினமும் தலைக்கு நீராடி வீட்டில் விளக்கேற்றி முன்னோர் வழிபாடு செய்த பிறகே மற்ற வழிபாடு செய்ய வேண்டும். தினமும் மதிய உணவை முன்னோர்களுக்கு படையல் வைத்து வழிபட்டு பின்பு சாப்பிடலாம். தினமும் முடியாதவர்கள் மகாபரணி அன்றாவது செய்யலாம். தினமும் காக்கைக்கு சாதமும் எள்ளும் கலந்த உணவை பிண்டம் பிடித்து முன்னோர்களை நினைத்து காக்கைக்கு வைக்கலாம். தினமும், அதாவது 15 நாட்கள் வழிபட்டு மகாளய அமாவாசை அன்று நீர்நிலைகளில் திதி தர்ப்பணம் சிரார்த்தம் கொடுத்து வழிபட புத்திரபாக்கியம், செல்வம், நாணம், கல்வி, ஜெயம் என பலவிதமான சம்பத்துகளையும் பெறலாம். 15 நாட்களும் ஏதாவது ஒரு உயிரினத்திற்கு உணவு அளிக்கலாம். ஆடைகள், தானியங்கள், நெய் ஆகியவற்றை தானமாக அளிக்கலாம். மகாளய பட்சம் என்பது முன்னோர்களுக்கு மோட்சம் வழங்குவதற்கான காலமாகும். பித்ருலோகத்தில் இருக்கும் முன்னோர்கள் பூமிக்கு வந்து நாம் செய்யும் வழிபாடுகளை ஏற்று நமக்கு ஆசி வழங்குவதுடன் அவர்களும் மனநிறைவு அடைந்து முக்தியை அடைவதற்குரிய காலமாகும். முன்னோர்களின் ஆசிகள் இருந்தால்தான் தெய்வங்களின் ஆசிகளை பெற முடியும் என்பதால் மகாளய பட்சம் தவறவிடக்கூடாத காலமாக கருதப்படுகிறது. மகாளய பட்சத்தில் முன்னோர்களை வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் பலவிதமான துன்பங்களிலிருந்து நம்மால் விடுபட முடியும். நம்முடைய முன்னோர்கள் நீர்களில் இருப்பதாக ஐதீகம் என்பதாலேயே தண்ணீரில் பிண்டம் கரைப்பது, எள்ளும் தண்ணீரும் இறைப்பதும் ஆகியவற்றை முக்கியமான வழிபாடுகளாக கருதுகிறோம்.
மகாளய பட்சம் என்பது நம்முடைய முன்னோர்களை நினைத்து வழிபட்டு அவர்களுக்கு நன்றி தெரிவித்து அவர்களின் ஆசிகளை பெறுவதற்குரிய காலமாகும். அதேபோல் நிறைவேறாத ஆசைகள், மனக்குறைகளுடன் இறந்த அல்லது விருப்பம் இல்லாமல் உயிர்கள் பிரிந்த ஆத்மாக்கள் பித்ருலோகத்தை அடைய முடியாமல் தீய சக்திகளாக காற்றில் அலையும் ஆத்மாக்கள் நற்கதி பெறுவதற்கு அவர்களின் ஆத்மாவை குளிர்வித்து அதன் மூலம் நம்முடைய வாழ்வில் இருக்கும் பலவிதமான துன்பங்கள் நீங்கி நன்மைகள் பெறுவதற்குரிய சிறப்பான காலமாகவும் மகாளய பட்சம் விளங்குகிறது. மகாளய பட்சத்தின் 15 நாட்களும் முன்னோர்களை பிரதானமாக வழிபட வேண்டும். தெய்வ வழிபாட்டை விட முன்னோர்கள் வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டிய காலமே மகாளய பட்ச காலமாகும். இந்த 15 நாட்களும் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட வேண்டியது அவசியம். அதோடு கண்டிப்பாக செய்ய வேண்டியது, செய்யக்கூடாது என மகாளய பட்ச விரத காலத்திற்கு என சில விதிமுறைகள் உள்ளது. முன்னோர்களின் ஆசிகளை முழுவதுமாக நாம் பெறுவதற்கும் முன்னோர்களை வழிபட்ட முழு பலனையும் நாம் பெறுவதற்கும் என்னென்ன விதிகளை பின்பற்ற வேண்டும் என்பதை இங்கு தெரிந்து கொள்வோம். வீட்டில் துர்சக்திகளை ஏதும் நுழைந்துவிடக் கூடாமல் வீட்டிற்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வீட்டில் வாசலில் கோலமிடுகிறோம். ஆனால் மகாளய பட்ச காலத்தில் சாந்தி இல்லாமல் அலையும் நம்முடைய முன்னோர்களுக்கு நற்கதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக வழிபட்டு அவர்களின் ஆசிகளை பெற வேண்டிய காலம் என்பதால் மகாளய பட்சத்தின் 15 நாட்களும் வீட்டின் வாசலில் கண்டிப்பாக கோலமிடக்கூடாது. மகாளய பட்சம் காலத்தின் 15 நாட்களும் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்து ஆண்கள் எள்ளும் தண்ணீரும் விட வேண்டும். இந்த தண்ணீரை கால்படாத அதே சமயம் காய்ந்த இடத்தில்தான் சென்று ஊற்ற வேண்டும். செடிகள் இருக்கும் இடத்தில் அவற்றை ஊற்றக்கூடாது. மகாளயபட்சம் விரதம் கடைபிடிக்கும் காலங்களில் காலை 7 அல்லது 7:30 மணிக்குள் குளித்துவிட வேண்டும். குளித்துவிட்டு முன்னோர்களுக்குரிய கிரகமாக இருக்கும் சூரியனை வணங்கிவிட்டு காலை 9 மணிக்கு உள்ளாக எள்ளும் தண்ணீரும் இறைத்துவிட வேண்டும். அதற்கு பிறகு எள்ளும் தண்ணீரும் இறைப்பதனால் எந்த பலனும் கிடையாது. முன்னோர்களுக்கு படையலிட்டு உணவு படைப்பதை காலை 11:30 மணி முதல் 12 மணிக்குள்ளாக படைத்துவிட வேண்டும். அதற்கு மேல் இலை போட்டு முன்னோர்களுக்கு படையல் இடக்கூடாது. வாசலில் காவி பொடி மட்டுமே பயன்படுத்தி கோலமிட வேண்டுமே தவிர மகாளயபட்சம் காலத்தில் அரிசி மாவு, கோல மாவு, மஞ்சள், குங்குமம் வைத்து வாசலில் கோலமிடக்கூடாது. மகாளயபட்சம் காலத்தில் முதலில் முன்னோர்களை வழிபட்ட பிறகே வீட்டில் விளக்கேற்றி வழக்கமான முன்னோர்கள் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். மகாளயபட்சத்தின் 15 நாட்களில் வரும் அஷ்டமி, நவமி, அமாவாசை ஆகிய திதிகளை கண்டிப்பாக தவறவிடாமல் முன்னோர்கள் வழிபட பயன்படுத்த வேண்டும். திருமணமான பெண்கள் கண்டிப்பாக எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடாது. அது அவர்களின் மாங்கல்ய பலத்தை குறைக்கும்.
மகாளய பட்சத்தின் 15 நாட்களும் தெய்வங்களுக்கு கடைபிடிக்கும் முக்கியமான பிரதான தெய்வ வழிபாடுகள், விரதங்கள் ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லது. வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.